ஆரம்பமாகின்றது இளையோர்களின் ஆக்கங்கள் வாசிப்பரும்பு மற்றும் உரை அரும்பு நேரம். அதனைத் தொடர்ந்து கேள்விக்கணைகள் மற்றும் சொல் விளையாட்டு இடம்பெற்றுக் கொள்ளும். நன்றி, வணக்கம். நேற்று இலக்கியம்மா செல்வி அக்கா யூடியூப்புக்குள்ளே போய் போ போட்டுக்கொண்டு நானும் சொல்ல மறந்துட்டேன், சாரி.
ஓகே.
ம் யூடியூப்பில் அதான் எனக்கு அதை ஞாபகம் இல்லாமல் இருந்தது.
யூடியூப் யூடியூப்ல போ பார்க்கறதுக்கு தெரியல, கவிதை தான் கிடந்தது.
இல்லை, அதில் இருந்திருக்குமே.
அந்த கவிதை பக்கத்துல வருமா?
ஆ, உங்களோட விட்டு வருது.
இல்ல, கவிதை பக்கத்துல தான் வருமோன்னு கேட்டேன்.
அந்த பேர் இருக்குது தான் இலக்கியம் கவிதை என்று சொல்லி.
ஆ, நான் பார்த்தேன், தெரியல.
அப்போ இலக்கியத்தை கிளிக் பண்ணியிருந்தீங்கன்னா நான் இல்லை சாரி, நான் சொல்ல மாட்டேன், நான் சொல்லுவோம்ட்டுட்டு நான் மறந்து போயிட்டு போயிட்டேன். எனக்கு அந்த இலக்கியத்துக்குள்ளே போய் தான் போட்டேன், ஞாபகம் இருந்தது.
ஓகே.
ஆனால் இல்லை, அப்படின்னா இதுக்குள்ளே பிளேலிஸ்ட்டில் இப்போ இலக்கியம் இலக்கியம் போடணும்,
ஆ, சரி. இல்லைன்னா இலக்கிய இலக்கியமும் பொதுச்சொல்லும் அதிபர் அவர்கள் சொல்லும் அது
கவிதைக்குள்ளே போடணும். இன்றைக்கு நான் அதை திரும்ப ஒரு சொல்கிறேன். நான் நன்றி நன்றி.
ஓ, என்ன அது இல்லை லேசாய்.
போட்டால் அது உங்களுக்கு இலகுவாக இருக்கும் போடுறதுக்கு.
என்னடா ஏற்கனவே கண்ணும் தெரியாது, உண்டொண்ட தேடி தேடி கொண்டு வந்து
ஆமாம், ஆ ஜெயமரோட மன்னிப்பை வேண்டியபடி வாரக்கிழமைக்கு போட்டு விட்றேன். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம்.
நேற்றைய கவிதை நேரம் நல்ல கலகலப்பா போச்சு வாணி.
நன்றுக்கு செய்யாம வாசிப்போம். வாங்க வாசிப்போம். முதலாம் செய்தி. இங்கிலாந்தில் இந்த வருடத்தின் மிகவும் வெப்பமான நாளாக இன்று பதிவு பதிவாகி உள்ளது. ஆங்கிலத்தில் Today is the U K's warmest day of the year so far. இரண்டாம் செய்தி. இன்று பிரெஞ்சு மொழி தினம். ஆங்கிலத்தில் Today is French Language Day. உங்களுக்கு இந்த வாசிப்பம் பிடிச்சிருக்கா, செய்தி பிடிச்சிருக்கா? நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். பேர் வந்து அத்திகா லோகேஸ்வரன். வாசிப்பெரும்பு முப்பது. நான் வந்து இதை பற்றி சொல்ல போறேன். நீங்க காடா, கவனா, கீடா, கீடா, கூடா, குவடா, கேடா, கேடா, கையடா, கோடா, கோடா, கவுடா. இதுதான் ஏடிதான். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அந்திகா லோகேஸ்வரன். வாசிப்பரும்பு எண்ணூற்று பத்தொன்பது நான் வந்து உங்களுக்கு வாசித்து காட்டப் போகின்றேன். இதுதான் நான் எழுதியிருக்கிறேன். நான் பூக்கள்.
நான் நிறைய பூக்கள் பார்த்திருக்கிறேன். மல்லிகைப்பூ, தாமரைப்பூ, ரோசாப்பூ, வேப்பம்பூ, செம்பருத்தம் பூ. பூக்கள் அலங்கரி அலங்காரத்திற்கும் பயன்படுத்தப்படும். நிறைய வாசமும் உண்டு. பூக்கள் மருந்து தேவைக்கும் பயன்படுத்துவர். செம்பருத்திரம் பூவில் ஜூஸ் செய்து குடித்தால் மிகவும் சுவையாகவும் உடலுக்கும் ஆரோக்கியமும். வேப்பம் பூ வடகம் செய்வார்கள். வேறும் பல பூக்க பூக்கள் உணவுக்கும் மருந்துகளுக்கும் பயன்படுத்துவர். மரங்கள் பூக்காவிட்டால் மரங்கள் பின்பு குறைந்துவிடும். அதன் இனம் இருக்காது. நன்றி, வணக்கம்.
வணக்கம். செய்திகள் வாசிப்பவர் அபிராமி மணிவண்ணன். சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் புடட்ஸ் வில்மோர் உடல்நலம் சரியானதும் வெள்ளை மாளிகைக்கு அழைக்கப்படுவதாக என்று அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் கூறியுள்ளார். காசாவில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்களில் எண்பத்தி ஐந்து பாகிஸ்தானியர்கள் கொல்லப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நன்றி, வணக்கம்.
வணக்கம். நடுபேசாமித பத்து இருபத்தி நான்கு. இங்க பாருங்க மாமா, நான் எழுதினான். உங்க நவசை சொற்கள் சீனா, உங்க நா, கானா, உம்னா சிங்கம், மாவென்னா, உங்க நா, காவென்னா, ஈயன்னா மாங்காய், சானா, உங்க நா, கானா, உமெனா சாங்கம், சானா, உங்க நா, கூனா சங்கு, ஆனா, உங்க நா, காவன்னா, தீனா அங்காடி, வாவன்னா, உங்க நா, கூனா வாங்கு. உங்களுக்கு பிடிச்சிக்குதா? நன்றி, வணக்கம்.
வணக்கம், நான் அமீஷ். இன்றைக்கு நான் கலை வளம் பற்றி வாசிக்க போறேன். பனி படர்ந்த குற்றால மலையின் அருவி கண் கொள்ளா காட்சியாக உள்ளது. பாய்ந்து வரும் அருவியின் நீரோசையோ நீரோசையோ செவிகளில் இனிய இசையாக ஒலிக்கின்றது. அருவியிலிருந்து வீழ்கின்ற நீர் மிகவும் தூய்மையானது. இதில் நீராடினால் உடல் மட்டுமல்ல உள்ளமும் குளிர்கின்றது. இவை அனைத்தும் இயற்கையின் கொடைகளே. இவற்றை கண்ட கண்டு மகிழ்ந்த மாந்தன் தனது உள்ளத்தில் தோன்றிய அழகுணர்ச்சியை கற்பனை உணர்வுடன் படைக்கின்றான். அதுவே கலை எனப்படுகிறது. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் நீச்சம் வணக்கம். இன்றைய செய்தியாக்கத்தில் இரு செய்தியை கூறப்போகின்றேன். செய்தி வாசிப்பவர் நகத்துறை.
நன்றி. இது நேற்று இருபது என்ன? நேற்று வந்தாது இல்லை தானே?
ஓம், இது நேற்று அன்பானிங்கக்கா.
நேற்று இருபது. ஆ, நன்றி.
இன்றைக்கு போடல நான்
நகுல் போட இல்லை. சரி, வாசிப்பரும்பு.
ப- படிப்புன்னு சொல்லி அதுல எழுதியிருந்தார் மாமா, அந்த தகவல் போட்டிருந்தார்.
ஆ ம் ஒரே அரும்பு.
அஹ் நீதி நிலைய நிகழ்ச்சியும் இன்றைக்கு இல்ல தான் வாணியக்கா, போட்டிருந்தவர்.
நீதி நேற்று இல்லையோ? சரி, நன்றி.
ஆமா. வேகம் வேகம்.
வேகம் விவேகம் இல்லையோ?
ஆமா இன்றைக்கு.
வெளியில் போவதாக சொல்லியிருக்கிறார் என்ன? சரி, நன்றி.
ம்.
ஒரே அரும்புக்குள்ளே போய் செல்வோம் வாங்க.
அனைவருக்கும் இனி உற்சாகமான வணக்கம். இன்றைய ஒரு எழுபது நூற்றி ஐம்பது. நான் இன்றைக்கு தம்பியுடைய புத்தகத்தை பற்றி சொல்ல போகின்றேன். எனக்கு அம்மா கவர் போட்டவா இந்த புத்தகத்துக்கு, தம்பி இன்றைக்கு கவர் போடல. இதில் இதுக்கு கைது கொஹஸ்போதம், அது அது வந்து லியஸும் ஒன்று சொல்லலாம். இதில் இதுக்கு எக்கோல் மத்தானேல் மசக்கஷன் என்று போட்டிருக்கணும். இதில் வந்து மொயன் எகாம் செக்ஷனோடு இதில் கிளாஸ் போட்டிருக்காங்க. இதில் இந்த நோம் வந்து அப்புத்துரை, பேர் வந்து அமிர்தன். இங்கே பாருங்கோ, இதில் வந்து மூ இந்த புத்தகத்தில் வந்து மூ போடுவீங்க, அம்மா அப்பாவும் மூ போட்டு இருப்பீங்க. இப்போ இதை அந்த மூக்கு அவ சைன் ப நாங்கள் சைன் பண்ணினா அ- அவையும் சைன் பண்ணினா, அவ மூ போட்டு சைன் பண்ணிச்சினமெண்டா நாங்களும் அதை பார்த்து சைன் பண்ணுறது. இந்த இந்த புத்தகம் வந்து எ- எங்களோட அஹ், பெற்றோர்களுக்கும் டீச்சர்களுக்கும் தேவையானது. இதில் இதுவும் இப்படி வந்திருக்கின்றது. இது உங்களுக்கு பிடிக்குமா? எனக்கும் அப்படி இருக்கும், உங்களுக்கும் இருக்குமா? நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
வந்து இந்த பீட்டோன் சில்ட்ரன் அலர்ஜி சிரப் பற்றி சொல்ல போகின்றேன். இது வந்து ஒரு நல்ல சாம உங்களுக்கு ஹே ஃபீவர் இந்த இன்றைக்கு இன்று மாதம் ஃபுல்லாக சும்மா ஸ்ப்ரிங் ரொம்ப நல்லா வெயிலாக இருந்தது. ஸோ உங்களுக்கு இது தேவைப்படும். உங்களுக்கு ஹே ஃபீவர் இருந்திருந்தால் இது வந்து ப்ரீட்டோன் என்று சொல்லி ஒரு பிராண்டால் செய்யப்பட்டுள்ள இது வந்து சின்ன பிள்ளைங்களுக்கு குறிக்கிறது. இது வந்து ஸ்கின் அலர்ஜிஸ், சாப்பாடு allergies, hay fever, prickly heats, insect bites. So உங்களுக்கு ஒரு பூச்சி கடிச்சா நீங்கள் இது குடிக்கலாம். வெரி எல்லா பாவினைக்கும் கூடுதலாக பாவிக்கலாம். இதில் வந்து போட்டிருக்கு இந்த வயசுல இவ்வளோ எம்எல் குடிக்கணும் என்று. இது வந்து ஃபைவ் நைன்டி நைன் ஆகும் எங்களை கிட்ட இருக்கிற ஃபார்மசியில். உங்களுக்கு இந்த ஒரு வச்சுக்கோ. வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். பேர் வந்து அத்திகா லோகேஸ்வர. உடைய அப்ப கூப்பிடு. நான் வந்து இதை பற்றி சொல்ல போறேன். இது வந்து வசலி, இது வந்து வாசுபா வரும், இது வந்து பழத்தின் வாசுபா வரும் பழ. இது வந்து இதுல வந்து ஒராஞ்ச் கலர் இருக்குது. இதுல வந்து வலஸ் வலதின் வசலின் போட்டிருக்குது. நாங்கள் வந்து இதை தடுக்கணும். இதை இது எடுத்துட்டு உள்ளக்க எடுத்துட்டு பிடிச்சாங்க வாயில பூசுனா. இது வந்து வ வடிவட வலு வசலி. நீங்க இந்த வசலி போடுங்க. நன்றி, வணக்கம்.
நான் உங்கள் அந்திகா லோகேஸ்வரன். ஒரே அருமை தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு. நான் வந்து உங்களுக்கு இந்த பென்சில் தீட்டுற கட்டர் பற்றி சொல்ல போகிறேன். இதான் இந்த பென்சில் தீட்டுற கட்டர். இது வந்து இப்படி தான் இருக்கும். இது வந்து நாங்கள் டாய்ச்சில் ஸ்பிட்சர் என்று நாங்கள் தமிழில் எனக்கு வடிவாக தெரியாத நீங்கள் சொல்லித் தரலாம். இல்லை வந்து நாங்கள் பெரிய பென்சில் மொத்தமானதை வச்சுருந்தால் நாங்கள் மொத்தமானதுக்கு பாவிக்கலாம். கொஞ்சம் மெல்லிய பென்சில் இருந்தால் நாங்கள் மெல்லிய பென்சிலுக்கு இன்னும் நாங்கள் பாவிக்கலாம் எழுது கருவிக்கு. இல்லை வந்து இப்படி வாய்ப்பாடெல்லாம் இதில் எழுதியிருக்கிறது. வாய்ப்பாடு இப்போ உதாரணத்திற்கு மூன்று தரம் நாலு ப பதின் பதினெண்டு பதினெண்டு ஆகும். அது இதில் இப்படி எழுதியிருக்கும் பத்து வாய்ப்பாடு வரையும். இது இப்படி சதுரங்கள் எல்லாம் இதில் போட்டிருக்கிறது. இது வந்து மிகவும் நல்லது. இது வந்து என் தங்கைக்கு கிடைத்திருக்கிறது. நானும் இது பாவிக்கிறேன், மிகவும் நல்லது. நீங்களும் இது ஒரு வேண்டி பாவிங்க, மிகவும் நல்லா இருக்கும். இல்லை நாங்கள் வாய்ப்பாடம் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
நடுபேர் கர்ப்பம் முன்னூற்றி முப்பத்தி நாலு. இது இருநூறு கிராம் இருக்கின்றது. இங்க பாருங்க, இது கொக்கோ கோலா அந்த ஃப்ளேவர் மாதிரி கிடக்குது. நான் சிவப்பு நிறத்தை சொல்கிறேன். இதுல இங்க பாருங்க மாமா, அதுல சீனியும் போட்டு இருக்குது. இது கொக்கோ கோலா அந்த கொக்கோ மாதிரி இருக்குது. இங்க பாருங்க, அப்படி ஜூஸ் மூடியும் கிடக்குது. இதுக்கு எனக்கு சாப்பிடக்கூடாது. இது இந்த ஃப்ரெண்டை நான் பள்ளிக்கூடத்துக்கு வாங்கினது.
ம். ஆ, ஊருக்கு உபதேசம்.
இங்க பாருங்க, எனக்கு சாப்பிட்டா ப எனக்கு சாப்பிட்டா பூ பகு பூச்சி வரும்.
ம். ம்.
இங்க பாருங்க.
ம், வீட்டுக்குள்ள வந்து கேட்டதான் தெரியும்.
உங்களுக்கு பிடிச்சிருக்கு இது எனக்கும் இந்த அக்காக்கும் பிடிக்கும். உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? நன்றி, வணக்கம்.
வணக்கம், நான் அமீஷ். இன்றைக்கு நான் அந்த பிங்க் ட்ரீ பற்றி சொல்ல போகிறேன். இந்த ட்ரீ வந்து இதில் பிங்க் ஃப்ளவர்ஸ், அதில் லாங் டைனி ஃப்ளவர்ஸ் அதில் காட்டியிருக்கு. அப்புறம் அங்கால மேலே இன்செக்ட்ஸ் அங்கே போய் கொண்டிருக்கு. அப்புறம் அங்கே பிங்க் ஃப்ளவர்ஸ் அங்கே இருக்குது. அப்புறம் இந்த பிரான்ச் இங்கே லாங்காக இருக்குது. இங்கெல்லாம் லாங்காக இருக்குது. இங்கே அந்த பிரான்ச்சும் இருக்குது, இந்த லாங்கும் இருக்குது. அப்புறம் இதுலேயும் லாங்காக இருக்குது, அந்த ஃப்ளவர்ஸோட சேர்த்து இருக்குது. அப்புறம் இந்த இந்த ஃப்ளவர்ஸ் வந்து இந்த டைனியாக காட்டியிருக்கு. பிறகு இன்றைக்கு சீசன் ஸ்ப்ரிங்ன்றபடியாக இந்த பிங்க் ஃப்ளவர்ஸ் பிரைட்டாக காட்டியிருக்குது. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் இனிய உற்சாகமான வணக்கம்.
நன்றி, வணக்கம். கேட்டவர்கள் ஒரு முறை வந்து தட்டி கொடுப்பை தாங்கோ. நிறைவுக்கு வருகின்ற வாசிப்பரும்பு உரையரும்பு இணைந்த எல்லோருக்குமே நன்றி, வணக்கம்.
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 ம், வாசி பரம்பரை அன்பு செய்த குட்டிகள் எல்லாருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள் அவர்கள்.
அதில் தமிழ்ல ஏதோ ஒன்று கேட்டிருந்தா தமிழ் என்னன்னு சொல்லுங்க ஒரு தரம்.
சீவிலி கூடு, சீவிலி கூடன்னு தான் சொல்றோம் நாங்கள்.
என்னண்டு?
கட்டர் சீவிரி கூடு. சரிதான், சீவிலி கூடு.
சீவிலி கூடு.
சீவிலி கூடுவா?
சீவிர சீவிலி கூடு.
சீவிலி கூடு.
சீவிர உளி கூடு. சீவிர உளி கூடு. அந்த உள்ளுக்கு இருக்கிற கூடு. அப்ப சீவிலி கூடு.
சீவிலி கூடுவா? எனக்கு
மெய்யெழுத்து வருமா?
சீவிலி கூடு.
அப்படித்தானே சொல்றது சீவிலி கூடுண்டு.
இல்ல, என்ன தெரியா?
சீவிலி கூடு.
இல்ல, அந்த மரங்கள் சீவுறதையும் அப்படித்தான் சொல்றது, சீவிலி கூடுன்னு சொல்லி. அந்த மரத்தை சீவினமல்லோ, அதை சீவிலி கூடுன்னு தான் சொல்றது. அப்ப இதுக்கும் அதுதானே பேர், இதுவும் சீவுறதுதான்.
சீவுறதுதான். உள்ள போய் அப்படியே வெளியில வருது அப்படியே. ம்,
சீவிலி கூடுன்னு தான் சொல்லுவோம். சீவிலி கூடு வாங்கணும் வாங்கணும். அழுக அழுக லேசர்னு சொல்றது இல்ல, அழுக அழுக அடிமட்டம் அப்படிதான் சொல்லுவோம்.
நாங்க சிவிலி கூட ஒரு நாலு வாரம் செய்ய சொன்னது இல்ல.
இல்ல, நானும் என்ன சொல்லல.
நாங்கள் கட்டுறன்னு தான் சொல்றது. ஆனா உண்மையா தமிழ்ண்டா சீவிலி கூடு தான் அது.
நாங்க படிச்ச காலத்துல சீவிலி கூடுன்னு தான் சொன்னோம். சீவிலி கூடு.
அது கட்டர் ஆயிடுச்சு. கட்டர்
இல்ல, இப்ப கட்டர் Vaani NadaMohan இப்ப இருந்தால் அந்த நாங்க ஓபன் பண்ற இதும் போத்தில்களுக்கும் அதுக்கும் கட்டர் தானே.
இல்ல இல்ல, அது அது பேர்கள் இருக்கு. டின் ஓப்பனர், பொட்டில் ஓப்பனர்,
ஓப்பனர் இல்லாட்டி
அது அது பேர்கள் இருக்கு. இப்போ போத்தலை.
ஓ, நீங்க இப்ப என்ன தமிழ் ஆக்கம் பென்சில் அந்த
அப்படி. இப்ப ஒரே அரும்புல ஒரே அரும்புல போன ஒரு விஷயம்.
ஓ இல்ல இல்ல நீங்க எப்படி யோசிச்சு கொண்டிருந்தீங்க சீவிலி கூடண்டா இல்லாட்டி?
சீவிலி கூடண்டு இல்லை, நான் சொல்ல நாங்கள் நான் உச்சரித்தது கிடையாது.
இங்க வாணிமோகன் என்னடா இருக்கு பொறுங்க.
பென்சில் தீட்டுறதுண்டா அங்கே சொல்லுவோம். அங்கே இங்கே இங்கிலீஷ் உச்சரிக்கிறது குறைவு தான்.
ஓ அது கட்டு பிளேடாலே அதால செய்யறத சீவுறது.
பென்சில் தீட்டுறது என்று சொல்லுவோம். அது பிளேட்டால் எனக்கு கூடுதலா கையெல்லாம்
ஓ இங்க பாருங்க என்னட்டே ஒன்று இருக்கு வாணிமோகன் சீவிலி கூட அப்படி என்று.
பென்சில் இப்போ
சீவிலி கூடு, இதுதான் சீவிலி கூடு.
இது இது சீவிலி கூட அது இந்த ஒரு
அந்த நாள்ல சும்மா ஒரு பெட்டி மாதிரி இருக்கும், அதுக்குள்ள ரெண்டு பக்கம் இருக்கும், நடுவுல ஒரு பிளேட் மாதிரி இருக்கும், அதுக்கப்புறம் சுத்துறது.
ஓ இந்த
சீவிலி கூடு. சரி, நன்றி.
பென்சில் தீட்டிக்கன்னு சொல்லலாம். என்ன வாணியக்கா, நாங்க பென்சில் தீட்டுறோம்.
ஓ இல்லை, அதான் பென்சில் தீட்டுறேன் நான் சொல்கிறது, பேர் சொல்கிறேன்.
இல்ல தீட்டுறதுன்னா அது கூரைத்தான் தீட்டுவோம்.
அது அது வந்து ஷார்ப்னர்.
இது சீவுறது. இது வந்து த- மேல இருக்கிற இதே மேல செய்வோம் இந்த மரத்து
ஓ ஷார்ப்னர் அது.
ஆ ஓ ஓ ஆர
ஓ
ஆனபடியால் அது வராது.
ஆரம்பிக்க ஆரம்பிச்சு வைக்கிறதே அதானே முதல்ல வரணும். நல்லா அழகா அந்த பட்டன் வரும் என்ன.
ஆ
அப்ப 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 அப்படின்னா பென்சில் தமிழ் சொல்ல
இல்லை,
இதானே எழுதுகோல், எழுதுகோல்,
பென்சில் எழுதுகோல்.
எழுது கருவி.
எழுதுகோல்
கரிக்கோல், கரிக்கோல்.
எழுதுகோள்ல
கரிக்கோல் தான் பென்சில். இப்ப அந்த இது இது வாரபடியா.
கரிக்கோல் கரிக்கோல்
கரிக்கோல் தீட்டி.
அதோட வாணிமோகன் அந்த சீவி எடுக்கிறது வடிவா சீவி எடுத்தா சில பேர் யோசிச்சு ஏதாவது ஒரு பட்டனை ஒட்டி ஒட்டி வைப்பினோம் அந்த பட்டனை.
கரிக்கோல் தீட்டு. ம் ம் அதை எடுத்து
ஆமா யா எக்ஸாக்ட்லி.
ஆமா, நானும் த- ப- வாசி பெருமுறை முழுவதும் கேட்டுக்கொண்டிருந்தேன். எழுதிய புள்ளிகள் எல்லாருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள். அத்மிகா அன்றைக்கு எண்ணூற்றி ஐம்பதாவது தொற்றிருக்கிறார், அவருக்கு சிறப்பான வாழ்த்துக்கள். இன்னும் ஒரு இருநூற்றி ஐம்பது நூற்றி ஐம்பது என்றால் அவர் ஆயிரத்தை தொட்டு விடுவார் நினைக்கிறேன். அதே மாதிரி உம், இன்னும் ஒரு ஆள் அவந்திகா தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு வந்துட்டார், அவருக்கும் சிறப்பான வாழ்த்துக்களை கூறுகிறேன்.
ஓ
அஹ் ஆமாம், எல்லாத்தையும் கேட்டுக்கொண்டேன், சிறப்பான வாழ்த்துக்கள். அந்த பூ வந்து அதில் அந்த அமிஸ் பூவை காட்டியிருந்தா இன்னும் எங்கட பக்கம் இன்னும் பூக்க தொடங்கல, இன்னும் மொட்டையா தான் நிக்குது.
இல்லை, இங்கால இங்கால நிறைய பூத்துட்டுது.
எங்களுக்கு
எங்களுக்கு இப்பதான் வெயில், இந்த கிழமை வெயில் கொஞ்சம் அடிக்குது. அப்ப இனித்தான் பூ வருமான்னு நினைக்கிறேன்.
தெரியல இங்கே.
நிறைய பூத்து போயிருக்கு, எல்லா பக்கத்தாலையும் நிறைய பூத்து போயிருக்கு எங்களுக்கு.
எங்களுக்கு குறை பார்த்து கொண்டு ஒரு இல்லை. பின்னுக்கு ரோடு வழியில நிக்குது இந்த மரம் நிறைய, நான் இல்ல
அமிஸ் பூவண்டா என்ன?
ம். அதுக்கெல்லாம் ஆறு சொல்லி அதுக்கெல்லாம் அதுக்கெல்லாம் ஆறு தண்ணி.
நல்ல கேள்வி ப- பத்மினி அக்கா.
அமிஸ் பூவண்டா என்ன? அபிராமி தான் முதல் இதுல நிக்கிறா. ஆயிரத்தி ஏதோ நானூத்தி எழுபத்தி ரெண்டா?
சரி, நன்றி.
வாணி அக்கா, பத்மினி அக்கா கேட்ட விளங்கினதே. அமிஸ் பூ வேண்டா என்னவாம்? அமிஸ் அமிஸ் அதை பற்றி சொல்லி இருந்தவர் அந்த பூ மரத்தை பற்றி.
இல்லை இல்லை, அவர் என்னத்துக்கண்டா இன்போட்டம் கொடுக்கறது?
எனக்கு கேட்கவே இல்ல வாணிமோகன். எனக்கு அந்த அவை என்ற சத்தங்கள் வடிவா வரவில்லை.
இல்லை, அவர் என்னண்டா இப்போ பிள்ளைகள் என்ன சொல்கிறத பற்றி இல்லை. இப்போ முக்கியமாக கேட்குற என்னத்துக்கண்டா இப்போ கேள்வி கணையில் வருமல்லோ, வேறு அந்த ஆர்வத்தோட இல்லை, இந்த ஆர்வத்தில் தான் அவர் கேட்குறது.
இல்ல வாணிமோகன், இல்ல இல்ல கேள்வி கணக்கெல்லாம் இதெல்லாம் போட மாட்டா.
பார்க்குறது இலக்கத்தெல்லாம் தான்றது இந்த செல்வியாக கேட்டுருவார். மற்றபடி ஆர்வம் அந்த பக்கம் ஆர்வம் இல்லை. சரி,
இல்ல இப்ப பாருங்க வாணிமோகன், இப்ப இந்த ரேடியோ இல்லை என்றால் நாங்கள் தேடுதலுக்கு நீங்க எங்களுக்கு படிப்பிக்க இல்ல.
சரி, அப்ப இல்ல இப்ப
ஆனால் உங்களால நாங்கள் எல்லாத்தையும் அறிஞ்சு கொள்ள, இந்த அறிஞ்சு கொள்றது என்று சொன்னா எல்லாம் தேடி எடுத்து
இல்லை அது இதுக்காக மட்டுமண்டு இல்லை, பிள்ளைகள் பக்கமாக அப்படி இல்லை தானே.
சரி
இப்போ ஞாயிற்றுக்கிழமையில பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும் அதுண்ட இது.
அன அன
சனி ஞாயிறுல
அன
ஆமா, நீ நேற்று வாணி இன்னொன்று, நேற்று கவிதை நேரத்துல இல்ல, கவிதை நாலு பேர் தான் இருந்தோம் கவிதை நேரத்துக்கு.
ஆஹ் ஓடுற இல்ல வாணிமோகன்.
நான் நேற்று செல்வினேன் நாலு பேர் நாலு அஞ்சு பேர் தான் இந்த கேட்டு ஒருத்தருமே வந்து வாழ்க்கிறதுக்கோ கேட்கறதுக்கோ ஒருத்தருமே இருக்க இல்லை நேற்று.
அது கவிதை கவிதை பக்கம் கேள்வி கேட்பேன் சொல்லி வேலைக்கு சொல்லியிருந்தால் பத்மினி என்று வந்து இருந்திருப்பார்.
அந்த
ஆனால் இன்றைக்கு இருக்குது கவிதை பக்கம் தானே இருக்கா கேள்விகள்.
சரி, என்ன தெரியா என்ன என்ன தெரியா கும்பிட்ட செல்வி நித்யானந்தவர்களே அப்படி போட்டுடாங்க.
ஆ அப்படியெல்லாம் இல்லாமல் இருக்கிறவர்கள் வந்து அந்த ஒத்துழைப்புகளை அந்த நேரங்களில் கொடுங்கோ ப்ளீஸ்.
இல்ல இல்ல
அதான் மற்ற செய்கிறவர்களுக்கு ஒரு ஊக்கமாக இருக்கும்.
ஆமா, அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.
உம்
இப்ப இப்ப கேள்வி கேள்விக்கான வரக்கு முதலே பத்மினிக்கான பத்மினிக்கான ஒரே கேள்வி. இப்பொழுது வந்த ஆக்கத்தில ஒருவர் நாளையாம் தேதி போட்டிருந்தார், யார் அவர்? இது பத்மினிக்கானது மட்டும்.
நான் அங்கும் இங்கும் ஓடி திரிஞ்சதுல நான் சும்மா காதுல
என்னக்கா இப்படி
இப்ப இப்ப உடனே
கேட்டுக்கொண்டிருந்தேன்.
பாத்தீங்க?
உடனே ரெண்டு நிமிஷம் உங்களுக்கான தவணை.
ஆஹ் அப்ப சில வேளையில அபிராமியா இருக்குமோ?
அதுக்குள்ள நீங்கள் நேரடியா சொன்னா உங்களுக்கு உங்களுக்கு இல்ல ஒரே தினம் தான் புள்ளி உங்களுக்கு.
ஜெசி மன்னன் சிரிக்கிறார்.
நீங்க சொல்லுங்க பாப்போம், உங்களுக்கானதான் டக்குன்னு சொல்லுங்க.
அபிராமியா இருக்கும்.
சரி, இல்ல உங்களுக்கு அஞ்சு அஞ்சு புள்ளி இல்லையே.
சரி.
ஓகே
அவர் நான் கை தூக்கின உடனே அவ அபிராமின்னு சொல்லிட்டு
ஆ நானும் தான் தூக்குறேன். அப்புறம் ராகவியோ
நீங்க கையுவத்த
சரி
நான் தூக்கிட்டேன்.
காண இல்ல.
சரி சரி, வாணி சொல்லுங்க பாப்போம். ஆ ரெண்டு
அவந்திகா
ஓ அவந்திகா, அவந்திகா
அவந்திகா. ஜேசி சொல்லுங்க பாப்போம்.
இருபத்தி ரெண்டு போட்டிருந்தவர்.
இருபத்தி ரெண்டு.
சரி, நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி. அப்படி நுணுக்கமா பாருங்க. இங்க இதெல்லாம் அந்த பிள்ளைகளுக்கும் ஒரு ஊக்கமா இருக்கும். இப்ப நீங்க சொல்லி இருந்தால் அது நாளையான் வாசி பரும்பியோ உதயரும்போ இல்லை, நீங்கள் கவனமா அதை பார்த்து கொள்ளுங்கன்னா அந்த பிள்ளைகளுக்கும் ஒரு ஆர்வம் வரும். அது சிறப்பா இருக்கும்.
இல்லை இல்லை பா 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 பார்த்துட்டு தான் நீங்கள் எத்தனை பேர் கவனிச்சாண்டது தான் நான் வச்சிருந்த கேள்வி. சரி, நன்றி, வணக்கம்.
அதுதான் கேளுங்க நீங்க ஒரு தர
வணக்கம் வாணி, நானும் பிள்ளையோட வாசி பெரும்பு நேரத்தெல்லாம் கேட்டு இன்றைக்கு நான்
வேற எத்தனையாவது வேற பிள்ளை எத்தனையாவதுன்னு கேளு. வேற இன்னொரு பிள்ளை.
இல்லை இல்லை அது ஒன்று இப்போ வேண்டாம், நீங்கள் பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கும்.
நானும் வாழ்க்கை இருக்கும்.
ஆ நேரத்தை
அதெல்லாம் உடனே போட்டுது.
இன்றைக்கு
நேரத்தை எடுக்காமல் சரி சொல்லுங்க.
வணக்கம் வாணியக்கா.
ஆ
வாசிப்பரும்பு வாசிப்பரும்பு செய்தி அரும்பு உரி அரும்பு தந்த பிள்ளைகளுக்கு இந்த நாலைந்து பிள்ளைகளை தந்திருந்தாங்க. சிறப்பான வாழ்த்துக்கள். இன்னும் உற்சாகத்தோட செய்வோம்னு சொல்லிக்கொண்டு வாணியக்கா உங்கள் பணிக்கு மிக்க மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.
நன்றி.
நானும் நானும் அனைவருடைய இதுவும் கேட்டுக்கொண்டிருந்தேன். மிக மிக சிறப்பு. அனைவருக்குமே சிறப்பான வாழ்த்துக்கள். எனக்கு அமிர்தன் அதை காட்டி ஒன்றொன்று சொல்லும் பொழுது நான் செல்வியண்டியும் திங்கட்கிழமைக்கு உதயரும்புக்கு சொக்கலேட் எழுதி வச்சிருக்கேன். இது அமிர்தனுக்கு, அமிர்தன் பாருங்க, செல்வியண்டியும் சொல்ல போறேன் உதயரும்பு.
நான் இங்க நானும் வச்சு வாய்க்குள்ள பொதுக்குனா இருக்கேன். எனக்கு அது கோலா அமிர்தம் குட்டி காட்டினது.
ஓ மிக மிக சிறப்பு.
நானும் பிள்ளைகள் சொல் பிள்ளைகளிட உயர்வு எல்லாம் கேட்டுக்கொண்டிருந்தேன் என்று குறித்து வைக்கவில்லை, கேட்டுக்கொண்டிருந்தேன். சிறப்பாக சொல்லி சொல்லியிருந்தார்கள். எல்லோருக்குமே நிறைந்த வாழ்த்துக்களை கூறிக்கொள்கின்றோம். எங்கள் பக்கத்திலும் அமிஷ் காட்டின பூக்கள் எல்லாம் எல்லா பக்கத்தாலையும் பூக்கள் வெள்ளையும் சிவப்புமாக பூத்து குலுங்கிக் கொண்டிருக்கிறது. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி.
செல்வி அக்கா, செல்வி அக்கா, நான் அந்த எஸ்டேட் குரூப்ல எழுதியிருக்கேன். நே- நேற்று முந்தாள் நீங்களும் ஒளிபரப்பு செய்த நீங்கள் தானே, நான் உங்களுக்கு எல்லாம் நன்றி எல்லாம் போட்டிருந்தேன். ஒரு பிள்ளைகளும் கவனிக்கல போடாது, ஒரு தரமே ஒன்றும் போடையில. நான் போட்டிருந்தேன்.
ஓ பரவாயில்ல பரவாயில்ல.
நீங்க ஒளிபரப்பு வாணி அக்காவுக்கும் செல்வி அக்காவுக்கும் போட்டிருந்தேன்.
வாணி, இப்ப நீங்க ப- பகல்ல போடுறபடியா தான் கொஞ்சம் பேர் கேட்கணும்.
ம்.
அதுதான் எங்களுக்கு பிள்ளைகள் சொல்லணும்ன்றது இல்ல, நாங்கள் பிள்ளைகளுக்கு ஒரு
மற்ற நாள்ல பின்னேரம் சொன்னா எல்லாரும் போடுறது.
அவங்க அதான் இல்ல இல்ல இல்ல, நீங்கள் ஒவ்வொன்றும் இப்ப நுணுக்கமா சொல்றீங்களோ இல்ல, நேற்று முந்தாள் செய்திகளை எப்படி சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டா நல்ல.
ஆர்வம் கொடுக்கணும் என்பதற்காக செய்கிறோம், அவ்வளவுதான். ஆமா ஆமா ஆமா,
நன்றி.
அதான் அது அவர்களுடைய என்றால் நாங்களும் அப்படித்தானே பழகினோம், பழகுறோம். அப்ப அதனால அது அவர்களுக்கும் ஒரு ஊக்கமா இருக்கும் என்றதால சொல்லுகிறோம். அவர்கள் அவர்களுடைய விருப்பம் இனி ஆனா சிறப்பாக செய்கிறார்கள் இப்பொழுது, இன்னும் இன்னும் முன்னேற்றமாக செய்யணும் என்றதுதான்.
ஆ ஆ நன்றி.
நன்றி நன்றி நன்றி.
ஐந்து முப்பதுக்கு இன்று ஐந்து முப்பதுக்கு இல்லை, ஆறு முப்பதுக்கு அவர்கள் என்றால் நீதி நிகழ்ச்சி இல்லாதபடினால் ஆறு முப்பதுக்கு மேட்ச் கோனர் சயின்ஸ் கோனர், ஏழு மணிக்கு கார்த்திகாவின் நிகழ்ச்சி இடம்பெற்றுக் கொள்ளும்.
இன்று ஆறு
வணக்கம்.
வெள்ளனவை. ஓகே, நீங்கள் வருவீங்களா இரவுக்கு? வாணி கட கடந்த வாரம் வரையில தானே, இன்றைக்கும் இல்லையா?
வெள்ளனையில் வெள்ளனையில் கார்த்திகாட ஏழு மணிக்கு தான். கார்த்திகா ஏழு மணிக்கு.
இல்ல இல்ல, நீ அதுக்கு பிறகு நீங்க வருவீங்களா வந்து கேட்டு உங்களோட நிகழ்ச்சி இருக்கா?
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ இருக்கா? ஆ பாருங்கள்,
அவர் ஸ்பெஷல் நிகழ்ச்சி இருக்கு, எல்லாரும் வாங்கோ.
இல்ல நாங்க வந்தோம், நாங்கள் கடந்த வாரம் வந்தோம் நாங்கள்.
பொருளை வந்தது.
ஆமாம்.
ஓ நவலோதர் வாங்க.
பத்மினி அக்கா சொல்லுவோம் மறைஞ்சு.
போன வாரம் வந்து
இப்ப வாணி கேள்விக்கணை இந்த நிகழ்வு இதுல நடந்ததுக்கு பிறகு அடுத்து நான் கேட்கிற இதுக்கு நீங்கள் ரெண்டு பேர் எனக்கு ஒரு ஆள் டைம் பார்க்கவும் ஒரு ஆள் ஹெல்ப் பண்ண போவா. ஓகே, முதலில் சொல்லி இருக்கிறேன்.
சரி, ஆ நவலோதியர் வாங்க.
வணக்கம் வாணி. நானும் வாசிப்பரும்பு உரையரம்பு செய்தி அரும்புகள் கேட்டேன். அனைத்து பிள்ளைகளுக்கும் வாழ்த்துக்களை கூறுகிறேன். உங்களுக்கும் வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு தொடரும் நிகழ்ச்சி வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன்.
நன்றி நன்றி, வணக்கம். வணக்கம்.
வணக்கம் வாணிபம்.
வ- வணக்கம் மணியக்கா. நான் பிள்ளைகளுடைய அலம்- எல்லாம் கேட்டிருந்தேன். மிக சிறப்பு, வாழ்த்துக்கள். இடையிலே அவர்கள் பிரிந்த போது கவலையாக இருந்தது. இப்ப மீண்டும் வந்த சந்தோஷமா இருக்கு அவரோட தொடர்பு கொள்ள.
மீண்டும் இல்லை, பின்னேரங்களில் போனது.
அதுதான் அந்த நேரங்களை நாங்க பார்க்காதால.
பின்னேரங்களில் போனது. அப்புறம் நான் அதை காலையில் மாற்றிட்டேனா. நன்றி நன்றி, மிக்க நன்றி, வணக்கம்.
ஆமா. நன்றி.
சரி, நாங்கள் கேள்வி கணக்குள்ள செல்வோம். நன்றி எல்லோருக்குமே நன்றி, வணக்கம். செல்வக்கா ரெடியா?